அஷ்டமி நாளில் கண்ணன் அவதரித்தான், நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்ததம்மா. துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்ய இஷ்டமுடன் இங்கு வந்தானே. அஷ்டமி நாளில் கண்ணன் அவதரித்தான், நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்ததம்மா. துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்ய இஷ்டமுடன் இங்கு வந்தானே. கம்சனெனும் அரக்கனையே கதிகலங்க வைத்தானே. இன்னும் அரக்க குணம் எங்கு அழியவில்லை, அதை அழித்திட அவதரித்தான். இன்று அழித்திட அவதரித்தான். அஷ்டமி நாளில் கண்ணன் அவதரித்தான், நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்ததம்மா. துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்ய இஷ்டமுடன் இங்கு வந்தானே. தேவகியின் திருவயிற்றில் பிறந்தானே, யசோதை மகனாய் வளர்ந்தான். உரலில் கட்டுண்டு உறவை வளர்த்தான், வருகின்றான் இல்லம் தேடியே. உரலில் கட்டுண்டு உறவை வளர்த்தான், வருகின்றான் இல்லம் தேடியே. அஷ்டமி நாளில் கண்ணன் அவதரித்தான், நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்ததம்மா. துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்ய இஷ்டமுடன் இங்கு வந்தானே. மாடுகளை மேய்த்திடும் மன்னன் அவனும் என் வீடு தேடி வரும் நேரமே. மாவிலை தோரணம் மனையில் கட்டி மலர் தூவி பாதை அமைத்தேன். மாவிலை தோரணம் மனையில் கட்டி மலர் தூவி பாதை அமைத்தேன். அஷ்டமி நாளில் கண்ணன் அவதரித்தான், நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்ததம்மா. துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்ய இஷ்டமுடன் இங்கு வந்தானே. மாய கண்ணனும் வந்தானே இங்கேதானம்மா, மனக்காயமெல்லாம் மாறியதே. போனது துன்பம் சேர்ந்தது இன்பம் வேணுகான ஓசையிலே. இங்கே போனது துன்பம் சேர்ந்தது இன்பம் வேணுகான ஓசையிலே. அஷ்டமி நாளில் கண்ணன் அவதரித்தான், நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்ததம்மா.
துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்ய இஷ்டமுடன் இங்கு வந்தானே. கண்ணன் இஷ்டமுடன் இங்கு வந்தானே.